அறிவியல் அறிஞர் பெருமக்களில் மூத்தவராகிய ஒய் எஸ் ராஜன் அவர்களே, ஆயிஷா நடராஜன் அவர்களே, தாவி வெங்கடேஸ்வரன் அவர்களே, லோகமாதேவி அவர்களே, அனைவரையும் வரவேற்று சிறப்பித்த என்ஐஏ கல்வி நிறுவனங்களின் செயலாளர் எஸ் வி சுப்பிரமணியம் அவர்களே, வருகை தந்திருக்கின்ற விருந்தினர் பெருமக்களே, மாணவ நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னுடைய தொண்ணூறாம் அகவையை ஒரு தனி மனித கொண்டாட்டமாக இல்லாமல் இதை மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் பயன்பட வேண்டும் என்பதற்காக பல்வேறு விதமான அரங்கங்களாக பல்வேறு நிறுவனங்கள் நடத்தி வருகின்றன. முதலாவதாக அருளரங்கம் என்று தமிழ் மொழியினுடைய பக்தி இலக்கியங்களை பற்றிய ஒரு அறிமுகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து தமிழிசை சங்கத்தின் சார்பில் இசையரங்கம் நடைபெற்றது. மூன்றாவதாக நான் படித்த ஜமால் மோது கல்லூரி, ஆயிஷா நடராஜனும் அங்கே தான் படித்தார். ஜமால் மோது கல்லூரியிலே என்னுடைய கவிதைகளை பற்றிய கருத்தரங்கம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து வரலாற்று அரங்கம், தமிழ்நாட்டினுடைய வரலாற்று மையங்களை எடுத்துச் சொல்லுகின்ற வரலாற்று அரங்கம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பேரூர் அடிகளாருடைய நூற்றாண்டு விழாவோடு இணைந்து கவி அரங்கம், கவிதை அரங்கம் என்று கவிதை பற்றிய சொற்பொழிவுகளை அவர்கள் நடத்தினார்கள். அதற்கு பிறகு இங்கே என்ஐஏ கல்வி நிறுவனங்களின் சார்பாக இந்த அறிவியல் அரங்கம் நடைபெறுகிறது. தொடர்ந்து நவம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி அன்றைக்கு பிஏ கல்வி நிறுவனங்களின் சார்பிலே கலை அரங்கம், கலைகளோடு கூறிய ஒரு அரங்கத்தை பிஏ கல்வி நிறுவனங்கள் நடத்துகிறது. இப்படி இளைஞர்களுக்கும் மாணவர்களுக்கும் பயன்பட வேண்டும் என்பதற்காக பல்வேறு கொண்டாட்டங்களாக இணைந்து இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இன்றைக்கு இங்கே அறிவியல் அரங்கம் நடைபெறுகிறது. இதில் கலந்து கொள்வதற்கு மிகவும் ஆர்வமாக இருந்த இந்த நிறுவனங்கள் அனைத்தினுடைய தலைவர் டாக்டர் மாணிக்கம் அவர்கள் வெளிநாடு சென்றுவிட்ட காரணத்தால் இந்த நிகழ்ச்சியிலே அவரால் கலந்து கொள்ள முடியவில்லை.
அவருடைய நல்ல ஆசையின் அடிப்படையில் இந்த அறிவியல் அரங்கம் இங்கே நிகழ்கின்றது. மாணவர்களுக்கு அறிவியல் அறிவு மாத்திரமல்ல, அறிவியல் உணர்வும் ஏற்பட வேண்டும் என்ற வகையிலே தமிழ்நாட்டினுடைய தலை சிறந்த அறிவியல் அறிஞர்கள் இந்த மேடையில் வந்து கலந்து கொள்ளுகிறார்கள். அறிவியல் தமிழுக்கு ஆக்கபூர்வமான பங்களிப்பை செய்த பெருமக்கள் இவர்கள். இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாட்டினுடைய மறுமலர்ச்சிக்கு அடித்தளம் வகுத்த மகாகவி பாரதி அறிவியலுக்கும் அடித்தளம் வகுத்தவர். அதனால் தன்னை பற்றி அவன் அறிமுகம் செய்து கொள்ளுகிற பொழுது யாரோ சொல்லுகிற அர்த்தமில்லாத நம்பிக்கைகளெல்லாம் என்னிடத்தில் இல்லை என்ற கருத்தில் தன்னுடைய சுயசரிதையிலே அவன் குறிப்பிடுவான். தேயமீது எவரோ சொல்லும் வார்த்தையாம் தீய பக்தி இயற்கையும் வாய்ந்திலே. யாரோ சொன்னதற்காகவெல்லாம் நம்புகிற பழக்கம் எனக்கு கிடையாது என்ற அறிவியல் அணுகுமுறையை சொன்னவர் பாரதியார். ஒளியின் வேகத்தோடு தன்னுடைய கவிதையை இணைத்து ஒளியின் வேகத்தை பற்றி கூட அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலாம் ஆண்டிலேயே கவிதை எழுதியவர் மகாகவி பாரதியார். ஹேலிஸ் காமெட் என்று சொல்லக்கூடிய அந்த தூமகேதுவை பற்றி சாதாரண வருஷத்து தூமகேது என்று அந்த எரி நட்சத்திரத்தை பற்றி மிக அருமையான கவிதையை எழுதிய எரி நட்சத்திரம் அல்ல, அதை திரும்ப திரும்ப வரக்கூடிய வால் நட்சத்திரம், வால் நட்சத்திரத்தை குறித்து கவிதை எழுதியவர் பாரதியார். எனவே அறிவியல் உணர்வையும் விருப்பத்தையும் மகாகவி பாரதியிடமிருந்து பெற்ற அறிவியல் தூதுவர்களாக விளங்கக்கூடியவர்கள் இந்த மேடையிலே வீற்றிருக்கிறார். ஒய் எஸ் ராஜன் அவர்களை நான் அறிமுகப்படுத்த வேண்டியதில்லை. ஓரளவுக்கு இந்திய நாட்டினுடைய விண்வெளி யுகத்தை பற்றி அறிந்திருக்கிறவர்கள் கூட அவரை தெரிந்திருப்பார்கள். நான் அவரை அறிந்து கொண்டது அவருடைய நூல் வெளியீடு ஒன்றில், என்சிபிஎஸ் வெளியிட்ட நூல் வெளியீடு ஒன்றில் கலந்து கொள்ளுகிற அந்த வாய்ப்பின் பொழுதுதான் முதல் முதலாக அவரையும் மேனாள் குடியரசுத் தலைவர் கலாம் அவர்களையும் நான் சந்தித்தது எனக்கு நினைவுக்கு வருகிறது. கொட்டும் மழை அன்றைக்கு, அந்த மழையிலே என்னை கொண்டு போய் நான் தங்கியிருக்கிற இடத்திலே கொண்டு போய் சேர்த்தவர் ஒய் எஸ் ராஜன். அது மட்டுமல்ல, என்னுடைய வாழ்க்கையிலே அப்படி பல சந்தர்ப்பங்களில் பல இடங்களுக்கும் பல சிந்தனைகளுக்கும் கொண்டு சென்ற பெருமையும் ஒய் எஸ் ராஜன் அவர்களுக்கு உண்டு. நெல்லை மாவட்டம் தந்த சிந்தனையாளர் அவர்.
யக்ஞசாமி சுந்தரராஜன் என்பதனுடைய சுருக்கம்தான் ஒய் எஸ் ராஜன் என்பது. மிகப்பெரிய விண்வெளி அறிவியல் ஆளுமைகளோடு நெருங்கி பழகியவர் அவர். விக்ரம் சாராபாய், பிரம்ம பிரகாஷ், சதீஷ் தவான், அப்துல் கலாம் என்ற மாபெரும் ஆளுமைகளோடு நெருங்கி பழகிய தோழமை உடையவர் ஒய் எஸ் ராஜன் அவர்கள். உலகம் முழுவதும் பயணம் செய்தவர், முப்பது நாடுகளுக்கு மேல் பயணம் செய்தவர், அறிவியல் ரீதியான அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர். இன்னும் சொல்லப்போனால் மேனாள் குடியரசுத் தலைவர் அவர்கள் இன்று இல்லை, ஆனால் கலாம் அவர்களுடைய ஆல்டர் ஈகோ என்று ஒய் எஸ் ராஜன் அவர்களை குறிப்பிட்டு சொல்ல வேண்டும். ஒவ்வொரு நாளும் அவரும் இவரும் பேசாத நாளில்லை, பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்று சொல்லும்படியாக ஒவ்வொரு நாளும் மாலை மூன்று மணிக்கு அவர் தொலைபேசியில் இவரோடு பேசுவார், அல்லது இவர் அவரோடு தொலைபேசியில் பேசுவார். அப்படி ஒரு நெருக்கமான நட்பும் அன்பும் உடையவர்களாக விளங்கியவர்கள். இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனத்தினுடைய அறிவியல் செயலாளராக, சயின்டிஃபிக் செக்ரட்டரி என்ற அந்த பொறுப்பிலே விளங்கியவர்கள் ஒய் எஸ் ராஜன். அந்த பொறுப்புகள் நிறைவுற்ற பிறகு இந்திய நாட்டினுடைய கிராமங்களில் இருக்கிற கைத்தொழில்களை அறிவியல் ரீதியாக செயல்படுத்தினால் இன்னும் அதிகமான பயன் கிடைக்குமே என்று அரசு கருதியதனால் டைஃபாக் என்ற ஒரு நிறுவனத்தை ஏற்படுத்தினார்கள். அதனுடைய செயலாளராக இருந்து அரும்பணி ஆற்றியவர்கள். அரிய நூல்கள் பலவற்றினுடைய ஆசிரியர். இந்தியா டுவெண்ட்டி டுவெண்ட்டி என்று அப்துல் கலாம் அவர்களோடு இணைந்து ஒரு நூலை எழுதினார். அந்த அறிவியல் நம்பிக்கைகளெல்லாம் இருபது இருபதில் நிறைவேறாதோ என்ற எண்ணம் வந்தபோது பியாண்டு டுவெண்ட்டி டுவெண்ட்டி என்று இருபது இருபதாம் ஆண்டுக்கு அப்பால் என்ற ஒரு நூலை எழுதினார்கள். அதுதான் இங்கே இருக்கக்கூடிய அருட்செல்வர் மொழிபெயர்ப்பு மையத்தினுடைய முதல் மொழிபெயர்ப்பு நூலாக வந்தது பியாண்டு டுவெண்ட்டி டுவெண்ட்டி என்ற அவர்கள் இருவரும் இணைந்து நடத்திய எழுதிய நூல்தான். மனிதநேயம் மிக்க அறிவியலாளர்களில் குறிப்பிடத்தகுந்தவர் ஒய் எஸ் ராஜன். கடவுள் நம்பிக்கை உடையவர், ஆனால் மடமையில் நம்பிக்கை இல்லாதவர். உயர்குடியில் பிறந்தவர், ஆனால் கடையனுக்கும் கடைத்தேற்றம் என்ற கொள்கையிலே மிகுந்த நம்பிக்கை உடையவர். பாரதி புத்திரன் என்று அழைக்கும் அளவுக்கு பாரதியினுடைய கவிதைகளிலே ஈடுபாடு உடையவர். வள்ளுவருடைய வாரிசு என்று சொல்லும்படியாக திருக்குறள் சிந்தனையிலேயும் மிகுதியாக ஈடுபட்டவர். இப்படிப்பட்ட ஒரு விஞ்ஞானி தமிழிலே கவிதைகள் எழுதியிருக்கிறார் என்று சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீர்கள்.
தமிழிலே பல கவிதை நூல்களை எழுதியிருக்கிறார். நெஞ்சக மலர்கள், மறக்காத தேடல்கள், அழியா உயிர்கள் என்று இப்படி பல கவிதை நூல்களையும் அவர் எழுதியிருக்கிறார். அவருடைய சிறப்பை சுருக்கமாக சொல்வதாக இருந்தால், அப்துல் கலாம் அவர்கள் ஒரு சமயம் குறிப்பிட்டார், எனக்கு இறை அருளிய நன்கொடை இவர் என்று அவர் கலாம் அவர்கள் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார். அவர் கவிதையிலே அறிவியலும் கலந்து வரும். பூமித்தாய் வெகுண்டு விட்டால் நாம் புள்ளி விவரமாகி விடுவோம் என்று ஒரு இடத்திலே அவர் குறிப்பிடுவார். பூமித்தாய் வெகுண்டு விட்டால் நாம் வெறும் புள்ளி விவரமாகி விடுவோம் என்று குறிப்பிடுவார். அத்தகைய மூத்த அறிவியல் அறிஞர் நம்முடைய அழைப்பை ஏற்று இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களை அன்போடு வரவேற்று மகிழ்கிறேன். இன்றைக்கு நம்மிடையிலே ஆயிஷா நடராஜன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களை இளைஞர்கள் நன்றாக அறிந்திருப்பார்கள். கடலூரில் ஒரு பள்ளியின் முதல்வராக விளங்குகிற அதே நேரத்தில் இளைஞர்களுக்கும் குழந்தைகளுக்கும் அறிவியலை கொண்டு சென்ற ஒப்பற்ற அறிவியல் அறிஞர் ஆயிஷா நடராஜன் அவர்கள். ஆயிஷா என்ற கதையின் மூலமாக பல தலைமுறைகளினுடைய உள்ளங்களை அள்ளிக்கொண்டவர். எப்பொழுதும் தேடலினால் கேள்விகள் கேட்கிற ஒரு இஸ்லாமிய சிறுமி ஆயிஷா. அவளுடைய துயரமான முடிவு பலருடைய கண்களில் கண்ணீரை வரவழைத்தது. அதை செயலாளர் அவர்கள் குறிப்பிட்டு சொன்னார்கள். அத்தகைய தேடுதல் குழந்தைகளிடத்தில், இளைஞரிடத்தில் ஆயிஷா போல தேடுதல் வர வேண்டும் என்ற நோக்கத்தோடு எழுதப்பட்ட கதை அது. அந்த கதை ஏராளமான மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. பல லட்சம் பிரதிகள் அந்த ஆயிஷா என்ற குறு நாவல் பதிப்பிக்கப்பட்டிருக்கிறது. அந்த நாவல் மட்டுமல்லாமல் கல்வி சார்ந்த ஏராளமான சிந்தனைகளை, அறிவியல் சார்ந்த கல்வி சார்ந்த சிந்தனைகளை நூல்களாக வடித்து தந்திருக்கின்றார். ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு சாகித்ய அகாடமியினுடைய பால சாகித்ய விருது அவர்களுக்கு வழங்கப்பட்டது. அவருடைய அற்புதமான ஒரு கருத்தை நான் இங்கே பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அறிவியலே வெல்லும்.
உலகம் மூடநம்பிக்கை இருளில் மூழ்கி கிடந்தபோது சாதாரண மனிதர்களாக பிறந்து வறுமை மற்றும் கடும் ஆதிக்க எதிர்ப்புகளுக்கு எதிராக போராடியவர்கள் விஞ்ஞானிகள். தங்கள் திருப்புமுனை கண்டுபிடிப்புகளால் உலகை மாற்றிய மா மனிதர்கள் விஞ்ஞானிகள் என்று விஞ்ஞானிகளை இளைஞர்களுக்கு அறிமுகப்படுத்தி உங்களிலிருந்து பல விஞ்ஞானிகள் தோன்ற வேண்டும் என்று ஆசை கொண்டவர் ஆயிஷா நடராஜன். அத்தகைய அறிஞர் பெருமகன் இங்கே வருகை தந்திருக்கிறார். அவர்களை அன்போடு வரவேற்கின்றேன். செயற்கை நுண்ணறிவு என்று என்று மிகுதியாக பேசப்படுகின்ற அந்த அறிவியல் பொருண்மை பற்றி இன்றைக்கு அறிமுகம் செய்ய இருக்கிறார். அதை பற்றி ஒரு நூலும் மொழிபெயர்ப்பு மையத்துக்காக எழுதி வருகிறார். அவர்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்றைக்கு நம்முடைய நம்மிடையிலே உரையாற்ற இருக்கின்ற மற்றொரு அறிவியல் அறிஞர் நம்முடைய பொள்ளாச்சி மாநகரில் என்ஜிஎம் கல்லூரியில் பேராசிரியராக இருக்கக்கூடிய ஆ லோகமாதேவி. எனக்கு தெரிந்தவரை பொள்ளாச்சியின் அறிவியல் பெருமிதம் என்று நான் அவர்களை அழைப்பேன். தாவரவியலிலே நிகரற்ற புலமை உடையவர். அறிவியலை இலக்கியத்தோடு கலந்து தரக்கூடிய சிறப்பு லோகமாதேவி அவர்களுக்கு உண்டு. லோகமாதேவி என்பது ஒரு சரித்திர பெயர் என்பது உங்களுக்கு தெரியும். பெயரில் வரலாறு படைத்திருப்பவர் தாவர இயலிலும் வரலாறு படைத்து கொண்டிருக்கிறார் என்று சொல்ல வேண்டும். முதல் முதலாக மரங்களினுடைய மறைவாழ்வு என்ற the hidden life of trees என்பதுதான் அவர் முதல் முதல் மொழிபெயர்த்த நூல். அதனைத் தொடர்ந்து ஏராளமான நூல்களை தந்திருக்கிறார். நுண்ணுயிர் உலகு, இந்தியாவின் சொந்த மரங்கள், அதாவது இந்திய மண்ணிலேயே தோன்றிய மரங்கள், இந்திய இந்தியாவின் சொந்த மரங்கள், அதுபோல கல்லெழும் விதை, அந்தர தாவரம், முத்தச் சிறுகிளை என்று ஏராளமான அறிவியல் நூல்களை அவர்கள் தந்திருக்கிறார். இப்போது தாவர இயலிலே ஒப்பற்ற சாதனை புரிந்தவர்களுடைய வரலாற்று குறிப்புகளை எல்லாம் திரட்டிய ஒரு நூலாக உருவாக்கி வருகிறார். அதற்கு இரண்டாம் ஆதாம் என்று அவர் பெயர் வைத்திருக்கிறார். அது மட்டுமல்ல, தாவரவியல் ஒரு அற்புதம்.
அறிவியலிலே அற்புதங்களிலே தாவர இயலையும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும். அந்த தாவர இயலிலே பிளான்ட் அரித்மெட்டிக், தாவரவியலிலே இருக்கிற கணிதம், தாவரவியலிலே இருக்கிற கலைத்தொழில் நுட்பம், பிரான்ச்சிங் ஆர்கிடெக்சர் என்று புதிய புதிய துறைகளை எல்லாம் தமிழிலே அவர் அறிமுகம் செய்ய ஆசைப்படுகின்றார். எந்த விஷயத்தை எடுத்துக்கொண்டாலும் அதனுடைய வேர்வரை சென்று அந்த உண்மைகளை எடுத்துச் சொல்வது லோகமாதேவியினுடைய இயல்பு. தாமரை பற்றி ஒரு கட்டுரை எழுதுகிறார் என்றால் அந்த தாமரை பற்றிய தாவரவியல் செய்திகளை மட்டும் குறிப்பிடாமல், தாமரை என்ற உடனே மனித உடலின் ஏழு ஆதார மையங்களையும் தாமரை என்று குறிப்பிடுகிற அந்த யோக நூலில் இருக்கிற செய்தியையும் இணைத்து குறிப்பிட்டு சொல்லுவார். உச்சியிலே இருக்கக்கூடிய அந்த மையமானது சகசிராரம் என்று சொல்லப்படுகிற ஆயிரம் தாமரை இதழ்களாக அமைந்திருக்கிறது என்ற செய்தியையும் இணைத்து சொல்லுவார். அது மட்டும் அல்ல, அண்மையில் தாமரை பற்றி நடைபெற்று வருகிற ஆய்வுகளையும் அதில் சேர்த்து கொள்வார். தாமரை பற்றி சொல்லுகிற பொழுது திருப்பூணித்துறை என்ற கேரளாவினுடைய ஊரிலே இருக்கிற கணேஷ் என்பவர் பல தாமரை கொடிகளை ஒருங்கிணைத்து ஆயிரம் இதழ் தாமரையை உருவாக்கி இருக்கிறார் என்ற அற்புதமான செய்தியை எப்படி அவர் செய்திகளை தொகுத்து சொல்லுவார் என்பதற்கு உதாரணமாக அதனை நான் குறிப்பிட்டு சொல்ல விரும்புகின்றேன். இப்படி வாழை என்று சொன்னால் உலகத்திலே எத்தனை வகை வாழைகள் இருக்கின்றனவோ அத்தனையும் சொல்லி, இந்தோனேசியாவில் இருக்கிற வாழை மரம்னு நம்ம மற்ற மரங்களை சொல்கிற மாதிரி வாழை மரத்தை பேருக்கு தான் மரம்னு நம்ம ஊரில் சொல்வோம். ஆனால் உண்மையிலேயே மரம் என்று சொல்லும்படியாக இந்தோனேஷியாவில் இருக்கிற மரம் விளங்குவதையும், அதனுடைய இலைகள் ஒரு மீட்டர் அகலமும் பதினாறு மீட்டர் நீளமும் கொண்டதாக பிரம்மாண்டமான வாழையாக அது இருப்பதையும், அதில் தோன்றுகிற கனிகள் மூன்று கிலோ நாலு கிலோ வாழைப்பழம், ஒரு வாழைப்பழத்தை ஒரு குடும்பமே சாப்பிடலாம். அப்படி இருக்கிற வாழைப்பழங்களை உற்பத்தி செய்கிற வாழைகளும் உலகத்தில் இருக்கின்றன என்ற மாதிரி தகவல்களை திரட்டி சொல்லுவது என்பது அவருடைய இயல்பு. கோரைன்னு நம்ம அற்பமாக கருதுகிற கோரை பற்றி ஒரு கட்டுரை எழுதினால் கூட அந்த கோரை பற்றி உலகம் முழுவதும் இருக்கிற செய்திகளை திரட்டி சொல்லுவதோடு தமிழ் இலக்கியத்திலே ஐங்குறு நூற்றிலே கோரையினால் பொம்மை செய்து விளையாடுவார்கள் என்ற அரிய செய்தியையும் சேர்த்து சொல்லுவார். அதனால்தான் அவரை இலக்கியமும் அறிவியலும் இணைந்த கலவையாக இருக்கிறார் என்று நான் குறிப்பிட்டு சொன்னேன். அத்தகைய பெருமைக்கும் பெருமிதத்துக்கும் உரிய லோகமாதேவி அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அவருடைய கருத்துக்களை வழங்க இருக்கிறார்கள். அதுபோல நம்முடைய நம்மிடையிலே தாவி வெங்கடேஸ்வரன் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். தாவி வெங்கடேஸ்வரன் அவர்களை பற்றி நான் விரிவாக சொல்ல வேண்டியதில்லை. தமிழ் இந்து வாசிக்கின்ற ஒவ்வொருவரும் அவருடைய சிறப்பையும் பெருமையையும் அறிந்திருப்பீர்கள். தாவி வே அவர்கள் பக்கத்து ஊருக்காரர். பக்கத்தில் தத்தமங்கலம், நான் படித்த ஊர். அந்த தத்தமங்கலம் என்ற அந்த கேரள கிராமத்தைச் சேர்ந்தவர். ஆனால் அவருடைய பூர்வீகம்தான் அதுவே தவிர வாழ்வு முழுவதும் தமிழ்நாட்டிலும் தமிழிலே அறிவியலை சொல்லுவதிலுமாக கழித்து வருகின்ற உயர்ந்த விஞ்ஞானி தாவி வெங்கடேஸ்வரன் அவர்கள். விஞ்ஞான் பிரச்சார் என்ற ஒரு அமைப்பு மத்திய அரசிலே இருக்கிறது. சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி அமைச்சகத்தின் கீழே பணியாற்றக்கூடிய விஞ்ஞானத்தை பிரச்சாரம் செய்வது. அந்த கழகத்திலே பல ஆண்டுகளாக முதுநிலை விஞ்ஞானியாக விளங்கியவர் அவர். இப்பொழுது பஞ்சாபிலே மெகாலி என்ற இடத்திலே இருக்கக்கூடிய Indian Institute of Science Education and Research, சுருக்கமாக சொன்னால் ஐஐஎஸ்இஆர் என்று சொல்லப்படுகிற நிறுவனத்தில் பேராசிரியராக விளங்குகின்றார் தாவி வெங்கடேஸ்வரன் அவர்கள். அறிவியலை எழுதுவதும் ஊடகங்களின் வாயிலாக அறிவியலை மக்களுக்கு கொண்டு சேர்ப்பதும் அவருடைய அரிய பணியாக இருக்கிறது. அறிவியல் வரலாறு தத்துவம் என்ற தலைப்பிலே தான் அவர் முனைவர் பட்டம் பெற்றிருக்கின்றார். அத்தகைய பெருமைக்குரியவர். இங்கே இஸ்ரோ என்கிற இந்திய விண்வெளி ஆய்வு மையத்தை ஓடு ஒய் எஸ் ராஜன் அவர்கள் கலந்திருப்பதை சொன்னோம். அந்த இஸ்ரோவிலே இளைஞர்களுக்கும் மாணவர்களுக்கும் செய்திகளை பரப்புவதற்காக எஜ்யூசாட் என்ற ஒரு அமைப்பு இருக்கிறது. அதிலே உல இந்தியா முழுவதுமாக அறிவியல் செய்திகளை பரப்புகின்ற பணியை பல ஆண்டுகளாக செய்து வரக்கூடியவர் அவர். தமிழ்நாட்டு பாடநூல் கழகத்திலே உறுப்பினராக இருந்து தமிழ் மாணவர்களுக்கு அறிவியலை நெருக்கமாக பயில வழி வகுத்திருக்கக்கூடியவர். இப்படிப்பட்ட சிறந்த அறிஞர் எண்பதுக்கும் மேற்பட்ட அறிவியல் நூல்களை எழுதியிருக்கின்றார். கலகக்காரர் ஐன்ஸ்டீன், விண்மீன்கள் வகை வடிவம் வரலாறு, கண்டோம் கடவுள் துகளை, நேனோ தொழில்நுட்பமும் மயிலிறகின் ஜாலமும் என்று இலக்கிய சுவையோடு அறிவியலை கலந்து தருகின்ற இயல்பை தாவி வெங்கடேஸ்வரன் அவர்களிடத்திலும் பார்க்கலாம். அருட்செல்வர் மொழிபெயர்ப்பு மையத்திற்காக ஈர்ப்பு விசையின் வரலாறு என்ற ஒரு அரிய நூலை அவர்கள் தந்திருக்கிறார்கள். இதுபோல அறிவியல் தமிழுக்கு அரும்பணி ஆற்றுகிற வெங்கடேஸ்வரன் அவர்கள் இன்றைக்கு இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். உலகம் முழுவதும் இருக்கிற விஞ்ஞான கழகங்களில் வருகை தரு பேராசிரியராகவும் சிறப்பு நிலை பேராசிரியராகவும் அடிக்கடி சென்று வரக்கூடிய பெருமைக்கு உரியவர். மாணவர்களுக்காக தமிழிலே துளிர் என்ற இதழையும் அறிவியல் பலகை என்ற அமைப்பையும் நிறுவி உங்களுக்கு இளைஞர்களுக்கு அறிவியல் சென்று சேர வேண்டும் என்று ஆசைப்படுகிற பேருள்ளம் படைத்தவர். இவ்வாறு அறிவியல் தமிழ் அறிவியல் தமிழின் அரங்கமே இந்த மேடையாக அமைந்திருக்கிறது. பெருமைக்குரிய இந்த பெருமக்கள் அனைவரையும் வருக வருக என்று உங்கள் அனைவரின் சார்பாகவும் வரவேற்று அமைகின்றேன். வணக்கம்.